ஸ்வீட்டோ காரமோ அது எஸ்விஎஸ் கடலை மாவு மற்றும் அரிசி மாவுல செஞ்சா டேஸ்டுக்கு டேஸ்ட், ஆரோக்கியத்துக்கு ஆரோக்கியம்.
Hello Madurai நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். மீண்டும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். ஸோ நம்ம வேட்டை நாய்கள் குறித்து வந்து பார்த்தீங்கன்னா தொடர்ச்சியாக நிறைய வீடியோக்கள் பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஸோ இன்னைக்கு நம்ம இருக்கிற பகுதி எங்கன்னு பார்த்தீங்கன்னா திண்டுக்கல் மாவட்டத்திலிருந்து ஒரு 8 கிலோமீட்டர் வந்து தாண்டி வந்தோம் அப்படின்னா தாமரைப்பாடி அப்படின்ற ஒரு கிராமம் இருக்கு. ஸோ அந்த கிராமத்துல வந்து பார்த்தீங்கன்னா வேட்டை நாய்கள் வளர்த்துட்டு வராங்க. ரொம்ப தரமான வேட்டை நாய்கள் இங்க இருக்கிறது எல்லாமே பார்த்தீங்கன்னா சிப்பிப்பாறை நாய்கள். ஸோ இந்த கிராமத்துல வந்து பார்த்தீங்கன்னா உடைபடாத நாய், அதாவது உடைபடாத நாய்னா வேற கலப்பினம் இல்லாம ஒரிஜினல் நம்ம நாட்டு நாய் வந்து இருக்கு. ஸோ இந்த நாட்டு நாயை பத்தி நம்ம விரிவா வந்து இந்த பேட்டியில வந்து நம்ம தெரிஞ்சுக்க போறோம். வணக்கம், உங்களுடைய பேர் சொல்லுங்க.
வணக்கம்ண்ணா. என் பேர் வேளாங்கண்ணி ராஜா. ராஜான்னு சொன்னால் எல்லாத்துக்கும் தெரியும்.
இந்த கிராமத்தை பத்தி சொல்லுங்க. இந்த தாமரைப்பாடினா எந்த அளவுக்கு ஃபேமஸ், இந்த ஊர்ல என்ன ஃபேமஸ்,
இங்கே தாமரைப்பாடிங்கிறது ஒரு 8 கிராமத்துக்கு உட்பட்ட ஒரு தாய் கிராமம் வந்து தாமரைப்பாடி. பக்கத்தில் இருக்க கிராமங்கள் எல்லாத்துக்கும் கட்டுப்பட்டது. நம்ம சுற்றுப்புறத்தில் இருக்க எல்லாமே வந்து வேட்டை நாய்கள் வச்சுருக்கோம். மெயின் வந்து இன்னைக்கு நாங்கள் எல்லாம் கலப்படம் இல்லாத ஒரிஜினல் சிப்பிப்பாறை நாய்களை நாங்கள் வச்சுருக்கோம். ஆனால் இது வந்து இப்போ நான் வந்து 4வது தலைமுறை. எனக்கு முன்னுக்க 3 தலைமுறைகள் வளர்த்துருக்காங்க. அதாவது எங்கள் அப்பா, எங்கள் அப்பாவை பெற்றவர், அவருக்கு முப்பாட்டினா இருந்த எங்கள் பாட்டா, 3 தலைமுறை முன்னாடி வளர்த்துருக்காங்க. இப்போ நான் 4வது தலைமுறை வளர்க்குறேன்.
எத்தனை நாய்கள் வந்து இன்னைக்கு கரண்ட் நிலைமையில இருக்கு?
கரண்ட் நிலைமையில குறைஞ்ச வச்சு எங்கள்கிட்ட ஒரு 30 நாய் பக்கம் இருக்கு.
இதற்கு முன்னாடி இந்த நாய்கள்லாம் எப்படி இருந்துச்சு? இப்ப நீங்க சின்ன பிள்ளையா இருக்கும்போது இல்லைன்னா உங்க அப்பா காலத்துல தாத்தா காலத்துல வேட்டை நாய்கள் இந்த பகுதியில எப்படி இருந்துச்சு?
ஆனால் நாங்கள் பார்த்த அளவுக்கு வந்து எப்படின்னு கேட்டிங்கன்னா, இதை விட இன்னும் நாய் உயரமெல்லாம் இருந்தது. ஆனால் இன்னைக்கு வந்து நாய் வந்து 30 இன்ச்சுக்கு மேலே இருந்தால் வந்து எல்லாருமே ஹவுண்ட்ல இருந்து உடச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அதெல்லாம் எதுவுமே கிடையாது. இந்த நாய் இன்னைக்கு இந்த அளவுல இருக்கு அப்படின்னா இதுல பிறக்கிற பிள்ளை எல்லாமே பெருசாவே வரும் அப்படின்றது கேரண்டி கிடையாது. ஆனால் அளவு நாயா இருந்தாலும் அதுல இருந்து குட்டியை பெருசா வரும். என்னன்னா நம்ம கொடுக்குற உணவு முறைகள் அதுல இருந்து நாய்கள் வளர்ந்து பெருசா வரக்கூடிய வாய்ப்பு அதிகமா உண்டு. ஆனா நாய் பெருசா இருந்தாதான் அதுல இருந்து குட்டி பெருசா வரும் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஆனா எங்க முப்பாட்டம் காலத்துல எல்லாம் அவ்வளவு பெருவெட்டு நாய்கள்லாம் இருந்துச்சு. குறைஞ்சபட்சம் 30 இன்ச்சு சர்வசாதாரண நாய் வளர்ந்து வந்தது. ஆனா இன்னைக்கு நம்ம தரத்துல இருந்து நம்ம உணவு முறைகள் குறைஞ்சனால நாய்கள் வந்து கொஞ்சம் அளவா வளருது. அவ்வளவுதான் வித்தியாசம்.
என்ன இன்ச்சு வரைக்கும் அதிகபட்சமா உங்ககிட்ட இன்னைக்கு இருக்கு?
எங்கள்கிட்ட வந்து இன்னைக்கு 31 இன்ச்சு வரைக்கும் இருக்கு.
அந்த காலத்துல பாத்தீங்கன்னா வேட்டைகள் வந்து நிறைய இருந்துச்சு. இப்ப வேட்டைகள் வந்து தடை விதிக்கப்பட்டிருக்கு. ஸோ அப்பெல்லாம் எப்படி வேட்டை இருந்துச்சு, அந்த வேட்டை அனுபவத்தை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க.
ஆனா அன்னைக்கு வந்து எனக்கு தெரிஞ்சு வேட்டையாடின அன்னைக்கே வந்து ஃபாரஸ்ட்ல இருந்து யாருமே இந்த அளவுக்கு நம்மளை கடுபிடி பண்ணதில்லைங்க. இன்னைக்கு வந்து நாங்க லோக்கலுக்குள்ள வேட்டைக்கு போகணும்னாலும் ரொம்ப சிரமமா இருக்கு. பக்கத்துல ஃபாரஸ்ட் வந்துடுறாங்க, வேட்டையாட முடியல. ஆனா ஒரு முயலை கொல்றது வந்து வனத்துறையில இருந்து அது பாவம், அந்த விலங்கினங்களை கொடுமைப்படுத்துறாங்கன்னு சொல்றாங்க. ஒரு விவசாயம் இருந்தா அவங்கள்ட்ட வந்து நீங்க கேட்டு பாருங்க, ஒரு முயல்னால எவ்வளவு அழிவு இருக்கு அப்படின்னு. ஈஸியா சொல்றாங்க. மலை அடிவாரத்துல இருந்து வந்து பன்னிகள் வந்து பன்னிகள் வந்து கிழங்க முண்டுது, அதனால பன்னிகளை பிடிக்கிறதுக்கு பர்மிஷன் உண்டு, ஃபாரஸ்ட்ல இருந்து கொடுத்தா பிடிக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஆனா முயல் வந்து ஒரு விவசாயம் எவ்வளவு தூரம் பாதிக்குதுங்கிறது யாருக்குமே தெரியாது. முயலுடைய சாணம் இருக்குங்களா, அதவே வந்து வறுத்து நம்ம சமையல் பண்ற மாதிரி பண்ணி சாப்பிடுவாங்க. ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா முயல் சத்துள்ள பொருளை மட்டும்தான் திங்கும். ஒரு தட்டைப்பயிர் நீங்க காட்டுல விவசாயி போடுறாரு அப்படின்னா அந்த தட்டைப்பயிர்ல இருக்கிறது உள்ள இருக்க தட்டைப்பயிரை மட்டும் உரிச்சு எடுத்து தின்னுட்டு போயிடும். ஒரு சோளம் விதைக்கிறோம்னா அரை அரை பயிரா இவ்வளவு பயிர் இருக்குன்னு வச்சுக்கோங்க, அதுல நடுப்புற பிடிச்சி வெட்டி தட்டையை பூரா வெட்டி கீழே தின்னுட்டு அந்த குருத்தா தின்னுட்டு போயிடும். மக்காசோளம் நடுறோம், அந்த மக்காசோளத்தை கரெக்டா நடுப்பயிர்ல வெட்டி அந்த குருத்தா தின்னுட்டு போயிடும். அவ்வளவு அழிவு இருக்கு முயல்னால. ஆனா ஒரு விவசாயி அதனால நிறைய பாதிக்கப்படுறாரு. ஆனா நம்ம மக்கள் இன்னைக்கு வந்து விஞ்ஞானம் வளர்ந்துருச்சு. இன்னைக்கு வளர்ச்சி அடைஞ்சனால இன்னைக்கு நம்ம வந்து என்ன சொல்றாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, முயல் வந்து வனவிலங்கு, அதை கொடுமைப்படுத்தக்கூடாது, அழகுக்கு வளர்க்குறோம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இது மாதிரி நிறைய இருக்குங்கண்ணா.
பொதுவாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த வேட்டை திருவிழாங்கிறது எல்லா கிராமங்களையும் நடக்கக்கூடியது.
கண்டிப்பாக
இன்ன வரைக்கும் உங்களுக்கு வந்து இந்த பர்மிஷன் கொடுத்து வந்து வேட்டை திருவிழா நீங்க நடத்துறீங்களா? அதை பத்தி சொல்லுங்க.
பர்மிஷன் எங்கேயுமே வேட்டை திருவிழாவுக்கு கொடுக்கறது இல்லைங்க.
ம்.
ஆனா எனக்கு தெரிஞ்சு வேட்டை திருவிழாங்கிறது வந்து ஒரு திருவிழா முடிஞ்சு, இப்போ நான் கிறிஸ்டின்னா எங்க இதுல வந்து கொடியேற்றி திருவிழா வைக்கிறோம். திருவிழா வச்சு முடிச்ச உடனே மறாவது வாரம் கொடி இறக்கோம்னா கொடி இறக்கி முடிச்சுட்டு வேட்டை திருவிழா வைப்பாங்க. வேட்டைக்கு போவோம், முயல் அடிக்கிறோம், அதை கொண்டு வந்து நாங்க கோயிலில் வச்சு கூறு போடுவோம். வீட்டுக்கு ஒரு துண்டம் அதை வந்து கம்பல்சரி கொடுப்போம். வீட்டுக்கு இவ்வளவு பெரிய பீஸா இருந்தாலும் கண்டிப்பா கொடுப்போம். அது எதுக்காகன்னு கேட்டீங்கன்னா, அந்த சாமி படைக்க போற பொருள் அது, அதுக்காக கண்டிப்பா கொடுப்போம்.
உங்க பகுதியில் வந்து என்ன மாதிரியான நிறங்கள்? ஏன்னா பொதுவாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த நாய்கள்ல வந்து நிறம் வந்து ரொம்ப முக்கியமானதா இருக்கு. நிறைய நிறம் வந்து அழிஞ்சு போச்சு அப்படின்லாம் சொல்றாங்க. ஸோ உங்க பகுதியில் நீங்க வளர்க்குற நாய்கள்ல என்ன நிறம் அதிகமா இருக்கு?
ஆனால் நம்மகிட்ட வந்து அணிக்கரம்பை, பிள்ளை, கன்னி, வரிக்கி, செவலை, மெயினாக செவல்னா எல்லாத்துலேயுமே இருக்குங்க.
ம்.
அதே மாதிரி செம்மரை, கரும்பரை, எல்லா வகையான நிறமும் இருக்குங்க. நம்ம வந்து இன்னைக்கு வந்து பிள்ளை நாய் மட்டும்தான் வந்து சிப்பிப்பாறை, கன்னி கலர்ல இருந்தாக்கும் கருப்புல இருந்தா அது கன்னி அப்படின்னு சொல்லி சொல்றோம். அதெல்லாம் கிடையாதுங்க. இந்தியாவுக்குள்ள இருக்கான், ஆனா பார்த்தா சைனீஸ் மாதிரியே ஒரு குழந்தை பிறக்குது. அது எதனால? அவங்களோட ஜீன்ல ஏதோ ஒரு வகையில இருந்து வந்து அது மாதிரி பிறக்கிறதான். கன்னிங்கிறது தனி இனமே கிடையாது. இந்த நிறத்துல இருந்து உடையக்கூடியது. இப்ப இந்த நாய்க்கு வந்து கன்னிக்குட்டி விழுகும் அப்படின்னா இதோட ஜீன்ல இருந்து ஏதோ ஒரு வகையில பிறக்கும். அதோட முப்பாட்டி வகையில இருந்து கூட பிறக்கும், சொல்லவே முடியாது. நம்ம உணவு முறை கரெக்டா வந்து நாட்டு நம்ம இயற்கையான உணவு முறை கொடுத்து வளர்த்தோம் அப்படின்னா கண்டிப்பா ஜீன் உடைக்காம அதுல இருந்து அது பாட்டி வகையில இருந்து கூட குட்டி போடும் கலர்ல. நம்ம இந்த நாயில தான் சேர்க்கிறோம், பிள்ளை நாயில சேர்க்கிறோம், அதனால பிள்ளை நாய் குட்டி தான் போடும் அப்படிலாம் கிடையாது. கம்பல்சரி எல்லா நேரத்துலயுமே நாய் குட்டி போடும்.
வேட்டைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நான் என்னோட பேட்டிகளை நிறைய எடுத்ததுல வந்து கன்னி நாய், அதாவது இந்த கருப்பு நாயை விட வந்து இந்த செவல் கலர்ல இருக்கக்கூடிய நீங்க சொல்ற இந்த பருக்கி, இந்த மாதிரி நாய்கள் வந்து வேட்டைக்கு ரொம்ப அருமையா இருக்கும் அப்படின்றாங்க. ஏன்னா வெயில் காலத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா கன்னி நாயை விட இந்த சிப்பிப்பாறை நாய்கள் தான் வேட்டைக்கு அதிகமா இருக்குன்றாங்க. அது எந்த அளவுக்கு உண்மை?
அது உண்மைதாங்கண்ணா. அது எப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த கரம்ப நிறம், செவலை, செம்மரை, வெள்ளை இந்த மாதிரி இருக்கக்கூடிய நிறங்கள் வந்து வெயில் அடிச்சா கொஞ்சம் தாங்குங்கண்ணா. கருப்பு வந்து நம்ம கொஞ்சம் ஹீட்டை தக்க வைக்கக்கூடிய ஒரு நிறம். அதனால என்ன செய்யும் கேட்டீங்கன்னா, ரொம்ப அதிகமான வெயில் அடிக்குது அப்படின்னா அந்த டயத்துல கொஞ்சம் இழப்பு வாங்க ஆரம்பிக்கும். அப்போ கொஞ்சம் தண்ணியில நினைச்சு அந்த மாதிரி தான் கொண்டு போற மாதிரி இருக்கும். காலைல வேட்டைக்கு போறோம்னு வச்சுக்கோங்க, ஒரு 8 மணிக்கு கிளம்புறோம் அப்படின்னா ஒரு 11 மணி 11:30 வரைக்குமே நாயை கனி நாயை பொறுத்த அளவுக்கு நல்லா ஹீட் தாங்கி வருங்க. அதே இது ஒரு 11 12 மணில இருந்து ஒரு 2-3 மணி வரைக்குமே கொஞ்சம் நாய் இழப்பக்கூடிய டைம். ஏன்னா அந்த டயத்துக்கு வந்து வெயில் அதிகமா இருக்கும். அப்ப அந்த ஹீட்டை வந்து தக்க வைக்க அந்த நேரம் அப்படிங்கும்போது நாய் இழப்பு வாங்க கூடும். அதுக்கு பிற்பாடு தான் வேட்டையாடும்.
இப்போ உங்களுடைய பரவலா வந்து என்ன கலர் வந்து அதிகமா உங்களுக்கு கிடைக்கக்கூடிய நாயா இருக்கு?
எங்களுக்கு வந்து அதிகமா கரம்ப பிள்ளை நாய் தானே அதிகமா கிடைக்குது.
ம்.
அதே மாதிரி செவலை அதை விட அதிகமா கிடைக்கும்னா.
இந்த வேட்டை நாய்கள்ல உங்களுடைய அனுபவத்துல என்ன நாய்கள் இப்ப மிஸ் ஆயிருக்கு? இப்ப இப்படிலாம் இருந்த நாய்கள் வந்து இந்த மாதிரி வந்து உடைச்சு இந்த மாதிரிலாம் பிரச்சனை இருக்கு. அதாவது ஹவுண்ட்ல உடைக்கிறேன்றாங்க, சிலவங்க ஹவுண்டை தாண்டி நாட்டு நாயில போட்டுமே எடுத்து ஏமாத்துற வேலைகளா இருக்கு.
ம் ம்
என்ன மாதிரியான பிரச்சனைகள் இருக்கு இன்னைக்கு இந்த நாய் விற்பனையில, வியாபாரத்துல?
ஆனால் மெயினான ரீசன் சொல்லணும்னா இன்னைக்கு வந்து எல்லாருமே ஹவுண்டு நாயில வந்து குட்டியை கலந்துடுறாங்க. எனக்கு தெரிஞ்சு நான் போய் தென் மாவட்டத்துல நாய் எடுத்த வகையில அவங்க கிட்டே எனக்கு ஹவுண்டு நாயை கலந்துடுறாங்க. நான் கண்ணார பார்த்திருக்கேன். இன்னைக்கு அவங்க ஃபேஸ்புக்கு இன்ஸ்டாகிராம்ல எல்லாம் போட்டிருக்காங்க. அவங்க பேர் சொல்ல நான் விரும்பல, அவங்கள்ட்ட நான் பார்த்துக்கிட்டு இருக்கேன். ஆனா அவங்களே வந்து மெயினா வந்து இந்த நாய்களுடைய அறிமுகமே வந்து தென் மாவட்டம் தான். ஆனா அங்கிருந்து இன்னைக்கு அவங்களே கலக்க ஆரம்பிச்சிட்டாங்க. நம்ம அதெல்லாம் கலக்கக்கூடாது, நம்மளுக்கு அந்த ஒரிஜினல் வகை வேணும்னு நாங்க வச்சிருக்கோம். குட்டி விற்பனையில வந்து நான் ஒரு குட்டிக்கு இந்த நாயை வளர்க்குறோம் அப்படின்னா இதுக்கு கரெக்டானபடி உணவு முறை கொடுத்து இந்த நாய்க்கு சேர்க்கக்கூடிய ஆண் நாய்க்கும் ஒரு உணவு முறையை கரெக்டான குடி கொடுத்துட்டோம் அப்படின்னா அந்த நாய்க்கு கால் பெண்டு வர்றது இந்த பிரச்சனையே வராதுன்னா. எனக்கு தெரிஞ்சு இது வரைக்கும் என் முப்பாட்டம் எங்க அப்பா வளர்த்த காலத்துலலாம் அந்த நாய்களை வந்து நாங்கள் ஊசியே போட்டது கிடையாது. தடுப்பூசி நோய் வருது அந்த மாதிரி எந்த பிரச்சனைக்குமே நாங்கள் கொண்டு போனது கிடையாது.
ம்.
ஆனா இன்னைக்கு ஊசி போடலைன்னா அந்த நாய்க்கு பார்வான்னு ஒரு நோய் வருது. அது இல்லைன்னா உனிக்காய்ச்சல்னு ஒரு நோய் வருது. பார்வான்றதுக்கு பிளட்டா லூஸ் மோஷன் போகும், அதை வச்சு கண்டுபிடிச்சிடலாங்க. ஆனா உனிக்காய்ச்சலை வந்து நல்லா தெரிஞ்சவங்க தான் கண்டுபிடிக்க முடியும். நார்மலா லூஸ் மோஷன்ல பச்சை தண்ணி மாதிரி போகும். இது மாதிரி பிளட் கலந்து அது மாதிரிலாம் போகாது, பச்சை தண்ணி மாதிரி போகும். அந்த தண்ணி மாதிரி போறதுல பொட்டு பொட்டா ரத்தம் இருக்கும்.
ஓ.
ஒரு சின்ன ஸ்டிக்கர் பொட்டு இருக்கு பாத்தீங்களா, அந்த அளவுக்கு சின்ன சின்ன பொட்டு பொட்டா ரத்தமா வரும். அது உனிக்காய்ச்சல். அதை கண்டுபிடிக்கிறது நல்லா தெரிஞ்சவங்க தான் கண்டுபிடிக்க முடியும். எனக்கே ஃபர்ஸ்ட் தெரியல. அதை எப்படி கண்டுபிடிச்சேன்னா ஜெயராஜன் சொல்லிட்டு திண்டுக்கல் ஒரு டாக்டர், அவர்கிட்ட போய் இந்த மாதிரி நாய் போகுது அப்படின்ற விஷயத்த நான் சொன்னேன். லூஸ் மோஷன்ல இந்த மாதிரி இருக்கு, அதை வச்சுதான் அவர் சொன்னார் இது இப்படி வந்தா உனிக்காய்ச்சல் அப்படின்ற விஷயத்த. அதுக்கான ட்ரீட்மெண்ட் எடுத்து குட்டியை நான் காப்பாத்தி.
இந்த நாய்களை வந்து நீங்க வெளியே, அதாவது வந்து நிறைய பேர் என்ன பண்ணுவாங்கன்னா இங்க இருக்க நாயை வெளி இடங்கள்ல போய் மேட்டிங் வைப்பாங்க. நீங்க எப்படி வந்து இது பண்றீங்க?
இப்போ வந்து தம்பிகிட்ட இங்க நாய் இருக்கு, ராஜுகிட்ட நாய் இருக்கு. ராஜுகிட்ட இருக்க நாயில வந்து ஒரே பிளட் அப்படின்னா அந்த நாயில அதில் வைக்க மாட்டோம்.
ம்.
என்கிட்ட ஒரு வகை நாய் இருக்கு, அந்த நாயில கொண்டு வந்து சேர்த்துருவோம். அப்படிங்கும்போது அந்த இன்பில்ட் ஆகாது. அதே மாதிரி என்கிட்ட ஒரு நாய் இருக்கு, இந்த இப்போ நான் வச்சிருக்க ஆண் நாய்க்கு பிறந்தது ஒரு பிள்ளை இருக்கு அப்படின்னா அந்த நாயை கொண்டு வந்து நான் ராஜுகிட்ட இருக்க நாயில சேர்த்துருவேன். அப்படிங்கும்போது எனக்கு அந்த பிரச்சனை இல்லை. இன்பில்ட் நாய் பண்ண மாட்டோம். அது என்னன்னு கேட்டீங்கன்னா ஒரு சில டயத்துல என்ன ஆகுதுன்னு கேட்டீங்கன்னா அந்த ஒரே பிளட்ல வைக்கும்போது குறவாய் குட்டிகள் பிறக்குது, கீத்தாடை கம்மியா இருக்கும்.
ம்.
அதை குட்டியிலே கவனிச்சு எடுக்கலாம். அதை நல்லா தெரிஞ்சவங்க கண்டுபிடிச்சு எடுத்துருவாங்க. மேவாய் இப்படி இருக்குன்னா கீவாயில இப்படி விரல் வச்சு பார்த்தாலே தெரியும் அந்த வாய் கம்மியா இருக்கிறது, குட்டியிலே கண்டுபிடிக்கலாம். அதை தெரிஞ்சவங்க கண்டுபிடிச்சிருவாங்க. இந்த மாதிரி ஒரே பிளட்ல நாய் சேர்க்கறதுனால இந்த மாதிரி பிரச்சனை வருதுங்க. ரெண்டாவது, ஒரே பிளட்ல நாய் வச்சோம்னா ஓடாதுன்னு சொல்லி நாய் காட்டுல வேகம் கம்மியா இருக்கும், இந்த மாதிரி பிரச்சனை இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. ஆனா அதை தாண்டி எனக்கு தெரிஞ்சு ஒரு கோவிலூர் பக்கத்துல, எரியோடு பக்கத்துல கோவிலூர்னு குஜிலியம்பாறை பக்கமா இருக்கு. அங்க ஒரு பெரியவர் ஒருத்தர் நாய் வச்சிருக்காங்க. அவர் இன்பில்டு மட்டும்தான் பண்ணுவார். அவருடைய நாய்னா எப்படின்னு கேட்டீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 20-25 வருஷத்துக்கு முன்னாடி உள்ள நாய், இன்பில்டு மட்டும்தான் வச்சிருக்காரு. ஆனா அவருடைய வாரிசுல இருந்து ஒரு குட்டி எடுத்துட்டு வந்தோம் அப்படின்னா கம்பல்சரி அந்த நாய் வேட்டையாடும்.
ம்.
நம்ம பழக்கணும், அதை கொண்டு போய் எதுவுமே செய்யணுன்ற அவசியமே கிடையாது.
இயல்பாவே வேட்டைத்தன்மை அதிகமா இருக்கும்.
இயல்பே அதிகமா இருக்கும். ஒரு வேலி இருக்கு அப்படின்னா அதெல்லாம் நம்ம நாய்க்கு வந்து இன்னைக்கு இந்த பெரிய நாய் இருக்கு, ஒரு வேலி வருது அப்படின்னா கொஞ்சம் யோசனை பண்ணி கொஞ்சம் குனிஞ்சு கொடுத்து போகணும். இல்லைன்னா நாயெல்லாம் டம்ப டம்பா கிழிச்சிரும்.
ம்.
ஆனா அந்த நாய் அதெல்லாம் யோசிக்க யோசிக்க போற போக்குல போய்கிட்டே இருக்கும், கம்பியில பொத்துட்டு போயிட்டே இருக்கும், காயம்பட்டாலும் யோசிக்காது. அவ்வளோ ஆக்ரோஷமா இருக்கு. இன்பில்டு பண்ணா இவ்வளோ ஆக்ரோஷம் இருக்குமான்னு நான் அவரை பத்து வேந்திருக்கேன்.
அதாவது இன்பிரீடு பண்ணாலுமே அதுல பெரிய பிரச்சனை இல்லைன்றீங்க. அதுதான்.
பிரச்சனை இல்லை அப்படின்றத அவர் மூலியமா நான் தெரிஞ்சுருக்கேன்.
பொதுவா வந்து பூ பூத்துச்சு அப்படின்னா வந்து நாய்க்கு வந்து பாத்தீங்கன்னா சிலவங்க என்ன சொல்றாங்கன்னா, நாங்க ஒரு வருஷத்துக்கு அப்புறம் தான் பண்ணுவோம், அப்பதான் நாய் குட்டி நல்லா கிடைக்கும் அப்படின்றாங்க. நீங்க எந்த பகுதியில என்ன மாதிரி வந்து நீங்க குட்டிகளுக்கு வந்து இனப்பெருக்கம் பண்றதுக்கு முதல் வருஷமே நீங்க பயன்படுத்துறீங்களா, எப்படி செய்றீங்க?
ஆனால் கம்பல்சரி எங்களை பொறுத்தளவு வந்து ஃபஸ்ட்டு நாய் ஹீட்டுக்கு வரும்போது அதை மாற்றிடுவோம்னா. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நாய்க்கு ஒரு இளமை பருவத்திலேயே அதை வந்து சேர்த்துட்டோம் அப்படின்னா அதனுடைய டெம்பரேச்சர் குறைய ஆரம்பிக்கும். ரெண்டாவது, நாயில 2 வகை இருக்குண்ணா, அதை நல்லா தெரிஞ்சவங்களுக்கு தெரியணும். 6 மாசத்துல ஒரு டைம் வந்து நாய் ஹீட்டுக்கு வரும். அப்பயே வந்து அந்த நாய்களை வச்சு நம்ம குட்டி எடுக்கிறோம். 6 மாசம் ஹீட்ல நாய் குட்டி எடுக்கிறோம் அப்படின்னா அது வருமானத்துக்கு தக்கக்கூடிய நாய். 6 மாசத்துல குட்டி எடுக்கும்போது அதுக்குரிய சத்து கிடைக்காதுன்னா இந்த கால் பெண்டு வர்றதெல்லாம் அதனால வர்றதுதான் மெயினான ரீசனே, அதனால வர்றதுதான்.
ம்
இப்போ நாங்கள் வச்சிருக்க நாய் எல்லாமே வருஷத்துல ஒரு டைம் தான் ஹீட்டுக்கு வரும்.
ம்
ஒரு வருஷத்துக்கு ஒரு டைம் தான் ஹீட் வரும். அதனால நாங்கள் லாபம் அடையல, எங்களுக்கு தேவை அதுக்கு பயன்படுத்துறோம் அப்படின்றதோட வச்சு வருஷத்துல ஒரு டைம் பூக்கிற நாயில இருந்து குட்டி எடுத்து பாருங்க, கம்பல்சரி அதுக்கு கால் வளைவே வராது. அதுக்கான உணவு முறை, நான் சொல்ற உணவு முறையை கரெக்டாக கொடுத்து பாருங்க, அது கால் வளைவு வராது. மெயினான ரீசன் வந்து அதையும் நீங்க கொண்டு போய் டைல்ஸ்ல விட்டா கண்டிப்பா வரும். நம்மளே வந்து டைல்ஸுக்குள்ள ஒரு ஈரத்து தன்மை பட்டோடனே காலை வச்சோம்னா வலிக்கிட்டு போயிடும்.
ம் ம்
அந்த மாதிரி இருக்கும்போது நாய்கள் இப்படி காலை வழுக்கும். அப்ப என்ன செய்யும், இப்படியே ஒரு 4-5 டைம் வழுக்குது அப்படின்னா கால் ஸ்லிப் ஆகி எங்கேயாவது ஒரு பக்கம் பிண்டாக
இன்னொன்று வந்து பாத்தீங்கன்னா இனப்பெருக்கத்துல முக்கியமான ஒரு கேள்வி இருக்கு. இந்த இளம் நாய்க்கு முதிய ஆண் நாயை போடுறது, முதிய பெண் நாய்க்கு வந்து பாத்தீங்கன்னா இளம் நாயை போடுறது. ஸோ இது எந்த அளவுக்கு வந்து பண்றாங்க, அது எந்த அளவுக்கு இப்போ பழைய நாய்கள், அதாவது வந்து ஒரு 10 வருஷ நாய், ஒரு 8 வயசு நாய், ஒரு 5 வயசுக்கு மேல போன நாய்கள்லாம் இனப்பெருக்கத்துக்கு பண்ணலாமா, அந்த வேகம் கிடைக்குமா?
ஆனா கம்பல்சரி வந்து வயசு கூடின நாயை இள நாயில வைக்கலாம் எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு.
ம்.
ஏன்னு கேட்டீங்கன்னா, இப்போ இது வந்து ஒரு வருஷத்து ஒரு வருஷம் பூப்பு மாற்றி ரெண்டாவது பூப்பு ரெண்டாவது வருஷம் ஹீட்டுக்கு வந்திருக்குன்னு வச்சுக்கோங்க. இந்த ஆண் நாய் வந்து இப்போ வந்து கரெக்டாக ஒரு 6 வயசு 7 வயசு ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோங்க. இது வந்து இதுல இருந்து இதுக்கு மேட் பண்ணும்போது அது வரைக்கும் இந்த நாய் மேட் பண்ணாமே வச்சிருக்கணும். மேட் பண்ணாமல் வச்சிருந்த இந்த நாயில மேட் பண்ணீங்க அப்படின்னா கம்பல்சரி அந்த ஆண் நாய் மாதிரி தெளிவாக குட்டி பிறக்கும். அதுக்குரிய அறிவு இதுல இருக்கும், குட்டி பிறக்கிற குட்டிக்கு இருக்கும், கம்பல்சரி இருக்கும். அதே மாதிரி அதுல கால் வளைவு பிரச்சனை எல்லாம் வராது. ஏன்னா அதோட ஜீன் அவ்வளோ ஸ்ட்ராங்கா இருக்கும்.
அப்போ வந்து முதுமையான நாய்க்கு இளமையான நாய்களை வந்து நம்ம வந்து மேட்டிங் வச்சுக்கலாம்.
தாராளமாக வைக்கலாம்.
உணவை பொறுத்த வரைக்கும் நீங்க எப்படி உணவு கொடுக்குறீங்க இதுக்கு?
ஆனால் உணவை பொறுத்த அளவில் வந்து குட்டியிலேருந்து வளர்க்கணும் அப்படின்னா பச்சை பால் வாங்கணும். ஆனால் இன்னைக்கு வந்து நம்ம வந்து பால் கரெக்டாக வாங்கினா ஆனால் பச்சை தண்ணி ஊற்றி தான் கொடுக்குறாங்க. நான் கண்ணார பார்த்துருக்கேன். வீட்டில் எங்கள்கிட்ட மாடு இருக்குது. மாட்டை எடுத்து மாட்டுலேருந்து ஒரிஜினல் பால் எடுத்து போகணும். கேப்ப மாவு, ராகி மாவுன்னு சொல்லி கடையில் கொடுப்பாங்க.
ம்.
வாங்குவோம். வாங்கிட்டு ஒரு டீஸ்பூன் அளவு, சின்ன குட்டியாக இருக்கும்போது ஒரு அரை டீஸ்பூன் கால் டீஸ்பூன் போட்டு கொஞ்சம் ஃபஸ்ட்டு ஒரு 25 நாளைக்கு வந்து வெறும் பால் மட்டும்தான் வைப்போம். ஏன்னா அது வந்து அந்த கேப்ப மாவு போட்டோடனே குடிக்காதுங்க. அதனால ஒரு 20 நாள் 25 நாளைக்கு பால் வச்சுட்டு அதுக்கு பிற்பாடு ஒரு அரை டீஸ்பூன் ஒரு டீஸ்பூனு கேப்ப மாவு கலப்போம்.
சத்து மாவு கொடுப்போம். அதே மாதிரி கோதுமை கொடுக்கக்கூடாதுங்க. கோதுமை கொடுத்தோம்னாக்கா நம்ம செரிமான சக்தியை குறைக்கும் கோதுமை, அதனால அது கொடுக்கக்கூடாது.
ம்.
ராகி மாவு, சத்து மாவு கொடுக்கலாம். அதே மாதிரி கம்மு கேப்பை கூழாக காய்ச்சி வைக்கலாம். இந்த மாதிரி உணவு முறைகள் கொடுத்தீங்கன்னா நாய்கள் வந்து ஸ்ட்ரென்த் அதிகமாக இருக்கும். ஒரு கேப்ப இப்போ நீங்கள் இந்த பெரிய நாய்க்குமே கேப்பமா வைக்கலாம். பாலில் கலந்து டெய்லி காலையில் சாயங்காலம் ஒரு 100 பாலில் வச்சா கூட போதும். வச்சுக்கிட்டே வந்தீங்க அப்படின்னா கம்பல்சரி ஒரு 5 வயசுல எல்லாம் இந்த நாயை மேட் பண்ணுறீங்க அப்படின்னா பிறக்கிற குட்டிகளுக்கு எந்த பிரச்சனையுமே வராது. நோய் நொடியிலேருந்து எல்லாமே ஆரோக்கியமாக வரும். எனக்கு என் முன்னோர்கள் சொன்னதுதான் இந்த கேப்பமா வைக்கணும் இந்த மாதிரி விஷயங்கள்லாம். அவங்கெல்லாம் இந்த மாதிரி தான் கொடுத்து வளர்த்தாங்க. அவங்க வளர்த்த நாய்களுக்கு இந்த மாதிரி நோய் நொடி எதுவுமே வந்தது கிடையாது. எனக்கு தெரியும் அந்த மாதிரிலாம் இருந்திருக்கு.
அசைவ உணவுகள் எந்த அளவுக்கு இதுக்கு கொடுக்கக்கூடிய சூழல் இருக்கு?
நீங்கள் கேட்ட கொஸ்டின் இது எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னா என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, அசைவ உணவு கொடுத்தாக்கா ஆளை கடிக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஆனால் அந்த மாதிரிலாம் கிடைக்காதுங்க. அசைவ உணவு நம்ம எப்படி சாப்பிட்றோமோ அது மாதிரி அதுக்கு விரும்பி சாப்பிடக்கூடாது. இப்போ நாங்கள் வேட்டைக்கே நாய் கொண்டு போகிறோம், அங்கே வந்து முயல் பிடிக்குதுன்னு வச்சுக்கோங்க. அது வந்து அசைவ உணவு அங்கே பிடிக்கிறனால எங்களை வந்து கடிக்கணும்ல அந்த ரத்த வாடைக்கு, அந்த மாதிரிலாம் எந்த இதுவுமே இருக்காது.
ம்.
விளையாடும், பச்சை பிள்ளையா இருக்கும். அதுக்கா யாராவது தப்பானவங்க வர்றாங்கன்னு தெரிஞ்சால் அவ்வளோ அறிவாக வேலை செய்யும். அந்த மாதிரி நம்ம உணவுக்கு கொடுக்கறதெல்லாம் அசைவம் கொடுக்கறதுனால நாய்க்கு தப்பே கிடையாது. மெயினான ரீசன் இன்னும் எங்கள் பழங்காலத்தில் எங்கள் பெரியவங்க சொன்னது என்ன சொல்லுவாங்கன்னா, பீஃப் இருக்குங்களா, மாட்டினுடைய கீழே கால் குழாம்பு இருக்கு பார்த்தீங்களா, அதை எடுத்துட்டு வந்து பச்சையா போடுவாங்க.
ம்.
எதுக்காகன்னு கேட்டீங்கன்னா குட்டிகளுக்கு போடுவாங்க. குட்டிகளுக்கு வந்து வாயை முழுங்க முடியாது, மாட்டு காலை முழுங்க முடியாதுங்களே, அதை கடிச்சுக்கிட்டே இருக்கும். அப்போ என்ன செய்யணும்னு கேட்டீங்கன்னா, நீ அதை கடிச்சிக்கிட்டே இருக்கும்போது பார்த்தீங்கன்னா வெறும் சலுவாயா வரும், எச்சில் சுரந்து நாய்க்கு வெளியேறிட்டே இருக்கும். அந்த மாதிரி வெளியேறும்போது நாய்க்குரிய கெட்ட கிருமிகள் எல்லாம் அது வழி வெளியேறும்னு சொல்லுவாங்க. நாங்கள் பார்த்துருக்கோம் அந்த மாதிரி போட்டதெல்லாம். அதனால மாமிசம் கொடுக்கறது எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது.
இப்போ இந்த சிக்கன் கொடுக்கறதுனால இந்த தோல் சம்பந்தப்பட்ட நோய்கள்லாம் வருதுன்னு சொல்றாங்க. அது எந்த அளவுக்கு நீங்க சிக்கன் கொடுக்குற பழக்க வழக்கங்கள் இருக்கா?
சிக்கன் நாங்கள் கொடுக்க மாட்டோம்னா கம்பல்சரி பிராய்லர் சிக்கன் கொடுக்குற அளவுக்கு நாய்களுக்கும் கேடு, மனுஷனுக்கும் கேடு.
ம்.
அப்போ அது ஹீட் தன்மை அதிகமாக உள்ளது பிராய்லர். இப்போ இந்த நாய்க்கு நான் பிராய்லர் கொடுத்துக்கிட்டே வரேன் அப்படின்னா இந்த நாய் 6 மாசத்துல பூக்கும், மிஞ்சி போனால் ஒரு 7 மாசம் 8 மாசத்துலேயே பூத்துரும் அதிகபட்சம். அப்போ ஒரு பெண் நாய்க்கு அந்த மாதிரி கொடுக்கும்போது ஹீட் அதிகமாக அதிகமாக அது சீக்கிரம் ஹீட்டுக்கு வந்துடும். ஒரு வருஷத்து நாய் கூட ஒரு 8 மாசத்துல பூத்துக்கு வந்துடும். 12 மாசத்துல வர்றது 8 மாசத்துல வருதுன்னா அப்போ இந்த அளவுக்கு அது ஹீட் தன்மை அதிகமாக இருக்கும்.
ம்.
அது பிராய்லர் சிக்கனே கொடுக்கக்கூடாது.
இப்போ மருத்துவ முறை நீங்க எதுவும் அந்த காலத்துக்கு மருத்துவப்படி நாய்களுக்கு எதுவும் கொடுக்குறீங்களா?
ஆனால் மருத்துவ முறைங்கிறது வந்து ஃபஸ்ட்டு நாங்கள் குட்டியிலே கொடுக்கக்கூடியது ராகி மாவு, கேப்ப மாவு நாங்கள் ஃபஸ்ட்டு கொடுத்துருவோம். அதுக்கப்புறம் வந்து கம்பல்சரி வந்து நெத்திலி புளி கருவாடு இருக்குது பார்த்தீங்களா, அதை தீயில லேசாக காட்டினோம்னா அடுப்பில், அதாவது கேஸ் அடுப்பில் காட்டாமல் தீ அடுப்பில் காட்டி அதை எடுத்து போட்டு கொடுங்க.
ம்.
கம்பல்சரி நோய் எதிர்ப்பு சக்தி கருவாட்டில் உண்டு.
ம்.
அதை லைட்டாக தீயில சுட்டு ஒரு என்ன சொல்றது 2 வாரத்துக்கு ஒரு தடவை நீங்கள் போட்டே வாங்க.
எவ்வளோ குவான்டிட்டி கொடுக்கணும்?
மிஞ்சி போனால் ஒரு 3, ஒரு மினிமம் நமக்கு போடலாம், ஒரு 5 கருவாடு போட்டிங்கன்னா நல்லா இருக்கும்.
ம்.
அந்த நாயினுடைய வடிவம் வந்து இன்னும் அழகாக இருக்கும். இந்த ஸ்ட்ரக்சர்லாம் செம்மையாக உள்ள நாய்களுக்கு கருவாட்டு அந்த குட்டியிலேருந்தே கொடுத்துருந்தீங்கன்னா நோய் எதிர்ப்பு சக்தி அதுலேயும் உண்டு. மெயினாக வந்து நாங்கள் ராகி மாவு குட்டியிலேருந்தே கொடுத்துருவோம். இப்போ இந்த குட்டி இருக்குன்னா இந்த குட்டி பால் சாப்பிட ஆரம்பிச்சதுல நாங்கள் கம்பல்சரி கொடுத்துருவோம். ரெண்டாவது வந்து மெயினாக வந்து நாய்களை ஃப்ரீ அவுத்து வளர்க்கணும். இந்த மாதிரி காடு தோட்டத்தில் விட்டு வளர்க்கணும், ஓடி ஆடி வரணும்.
ம்.
அது என்ன செய்யும்னு கேட்டிங்கன்னா நீங்களே பார்த்துருப்பீங்க இயற்கையாக நாய் போனோடனே அருகம்புல் சாப்பிடும். அது வந்து எப்படின்னு கேட்டிங்கன்னா, அதுக்கு வயிறு செரிமானம் இல்லை, அந்த மாதிரி பிரச்சனை இருக்குது அப்படின்னா அதை சாப்பிடும். சாப்பிட்டுட்டு அதுவே கக்கும், அதாவது வாமிட் பண்ணுற மாதிரி பண்ணும், அதுவே சரியாயிரும். அதே மாதிரி மஞ்சள் நெத்தி இலை இருக்குது பார்த்தீங்களா, அதையும் சாப்பிடும்.
ஆமா.
இதுல வந்து நிறைய மருத்துவ குணம் உண்டு. அது நாய்களுக்கு தெரியும், கரெக்டாக போய் அதை மட்டும் சாப்பிடும், அது நல்லது.
குட்டிகள் வந்து பாத்தீங்கன்னா சிலவங்க வந்து ஒரு 3 மாச குட்டியா கொடுப்பாங்க, சிலவங்க கண் திறக்கிறதுக்கு முன்னாடியே வாங்கிட்டு போறாங்க. நீங்க எப்படி கொடுக்குறீங்க?
3 மாசம் 4 மாசம் குட்டிகளை கொடுப்போம்னா, ஏன்னா ஒரு சிலருக்கு வந்து வளர்க்க தெரியாது, அந்த மாதிரி கொடுப்போம். இல்லை நாங்கள் குட்டி போட்டோன்னே எடுத்துக்கிறோம் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேட்பாங்க. அதாவது என்னன்னா அவங்க குணத்திற்கு பக்கத்துலேயே இருந்தால் நல்லா இருக்கும் அப்படிங்கிறதுக்காண்டி கேட்பாங்க. அப்படி கேட்கும்போது நாங்கள் என்ன செய்வோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு 30 நாள் வச்சிருப்போம். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு குட்டி வந்து 12 நாள் 13 நாள் அரக்குன்னு திறந்துருங்க, ஒரு 16 நாள் 17 நாள்ல முழுக்குன்னு திறந்துரும். அப்படிங்கும்போது அது வந்து தாய்ப்பால் குடிக்க ஆரம்பிச்சிடும், நல்லா குடிக்க ஆரம்பிச்சு ஒரு லெவலுக்கு மேல தாயில வந்து பால் இருக்காதுங்க. ஒரு மாசம் வரைக்கும் வச்சிருக்கோம் அப்படின்னா அந்த தாயில பாலே இருக்காதுங்க. எக்ஸ்ட்ரா பால் போட்டு தான் நாங்கள் வளர்க்குற மாதிரி வரும். அப்போ அந்த ஒரு மாசம் குட்டி எடுத்துட்டு போகும்போது தாய்ப்பால் குடிச்சிருக்கு. ஆனா இதுலேயே இன்னொரு விஷயம் சொல்றேன், தாய்ப்பால் குடிச்சாதான் அந்த நாய்க்கு வந்து கால் வளைவே வராது அப்படின்ற ஒரு பிரச்சனை இங்க நிறைய பேர்கிட்ட இருக்கு. அதெல்லாம் கிடையாது. அதெல்லாம் வெறும் 20 நாள்ல குட்டி எடுத்துட்டு வந்து வளர்த்துருக்கேன். 20 நாள்ல குட்டி எடுத்துட்டு வந்து வளர்த்தேன்னா இந்த மாதிரி இயற்கை உணவை கொடுத்து அந்த நாய்க்கு எந்த பிரச்சனையுமே கிடையாது. இத்தனைக்கும் அது ஒரு வகையில இன்பில்டான நாய் தான். அதை நான் எடுத்துட்டு வந்து வளர்த்தேன். நான் அதை இன்பில்டே பண்ணல. அதுக்கப்புறம் அதுல இருந்து நிறைய நாய்க்கு மேட் பண்ணோம். ஆனா அந்த நாய் எங்கள்கிட்ட இருக்க நாய்களுக்கு, அந்த நாய்களுக்கு வந்து நாங்க இன்பில்டு பண்ணதே கிடையாது. ஆனா நான் இன்பில்டு பண்ண நாய் குட்டியை ஒண்ணு வாங்கிட்டு வந்து வளர்த்தேன், அவ்வளோ தெளிவா வந்தது. உணவு முறையை பொறுத்தளவுல தான் எல்லாமே இருக்கு.
குட்டிகளுக்கு என்ன பிரச்சனைகள் பொதுவா இருக்கு?
பொதுவாக வந்து குட்டிக்கு வந்து இயற்கையான முறையில் ஃபர்ஸ்ட் வரக்கூடியது பார்வை நோய். ரெண்டாவது பட்சமாக தான் உனிக்காய்ச்சல் வரும். அடுத்தது என்னன்னா, குட்டியை வந்து சின்ன சிறுசுலேயே வந்து இந்த தண்ணியில போட்டு குளிப்பாட்டுறது இந்த மாதிரி பிரச்சனை பண்ணக்கூடாது. கரெக்டாக நீங்கள் ஒரு 40 நாள் போய் கம்பல்சரி தடுப்பூசி போட்டுருங்க. மெயினாக வந்து ஆடி மாச காற்று ஆரம்பிக்குது பார்த்தீங்களா, அதுக்கு முன்னாடி தான் ஆடி மாச காற்றுல இருந்தால் கம்பல்சரி பார்வை நோய் பரவும். எதுக்காகன்னு கேட்டீங்கன்னா, இப்போ இந்த இடத்துல பார்வை நோய் வந்திருக்குன்னு வச்சுக்கோங்க, பக்கத்து வீட்டுக்காரங்களுக்கு வந்திருக்காது. அவங்க ஒரு 100 மீட்டர் தள்ளி இருப்பாங்க. இங்க இருந்து இந்த காத்துல போய் பரவக்கூடியது தான் பார்வை நோய். ரெண்டாவது இந்த மழை ஈரங்கள் புதுசா, அதாவது வெப்பம் மே மாசம் ஃபுல்லா வெயில் அடிக்கும், அந்த வெப்ப ஹீட் இருக்கும். அந்த டயத்துல மழை தண்ணி பெய்யுதுன்னா மழை தண்ணியில யூரியா சத்து அதிகம். அப்ப அது என்ன பண்ணும்னு கேட்டீங்கன்னா, போய் அதை நாய்கள் குடிக்கும் போது அதுல இருந்து அந்த பூச்சிகள் வந்து ஆரம்பிச்சு பார்வை நோய் வர அதிகமாக வாய்ப்பு.
சில பேர் பாத்தீங்கன்னா வீட்டுல வளர்க்கறதுக்கு ஆண் குட்டி பெண் குட்டி வாங்குற பழக்கங்கள் இருக்கு. ஏதாவது ஒரு குட்டி தான் வளர்ப்பாங்க. இதுல வந்து இந்த பெண் குட்டி வளர்க்கறது பெஸ்டா இல்ல ஆண் குட்டி வளர்க்கறது பெஸ்டா?
ஆனால் என்னை பொறுத்தளவில் கேட்டிங்கன்னா கம்பல்சரி நான்லாம் பெண் நாய் தான், ஒரு நாயாக இருந்தாலும் பெண் நாய் வளர்ப்பேன். ஏன்னு கேட்டிங்கன்னா அதனுடைய அறிவு தன்மை வந்து ஆண் நாயை விட பெண் நாய் அறிவு கூட இருக்கும். வேகத்தை பொறுத்தளவுக்கும் பெண் நாய் கூட இருக்கும். அது ஒன்று ஃபர்ஸ்ட். ரெண்டாவது வந்து நம்ம வந்து இதை இப்போ வீட்டில் ஒரு சிங்கிள் நாயை வளர்ப்பாங்க, அவங்களுக்கு வந்து வளர்த்துக்கிட்டே இருக்கான், இதுல இருந்து ஒரு வருமானம் எதிர்பார்க்கலாம் அப்படின்னு நினைக்கிறவங்க கூடியவங்களுக்கு பெண்ணை வளர்க்கலாம். இல்லை நம்ம வந்து வீட்டுக்கு காவலுக்கு இருக்கணும், நம்ம பார்த்துக்கிட்டா போதும், வீட்டில் இருந்தால் போதும் அப்படின்னு நினைக்கிறவங்க ஆண்குட்டி எடுத்துட்டு போய் வளர்க்கலாம். மெயினான ரீசன் இன்னொரு ரீசன் சொல்றேன், ஆண் நாயை கொண்டு போயிட்டு என்னப்பா அந்த நாய் உன்ட வாங்கிட்டு போனேன் குலைக்கவே இல்லை அப்படின்னு சொல்லி மெயினான காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, ஒரு ஆண் நாயை பொறுத்த அளவுக்கு 2 வயசு வரைக்கும் விளையாட்டுத்தனமா விளையாடும். ரொம்ப ஒரு நாயெல்லாம் 2.5 வயசு 3 வயசு வரைக்கும் கூட ரொம்ப குட்டித்தனமா விளையாடும், செல்லமா விளையாடும். அதுக்கு பிற்பாடு தான் அதனுடைய அறிவுகள் வளர ஆரம்பிக்கும். ஆண் நாயை பொறுத்த அளவுக்கு. பெண் நாய் அப்படி இருக்காதுங்க. ஒத்த நாயெல்லாம் வளர்க்குறோம்னா பழகுன வரைக்கும் பழகும். கரெக்டாக அந்த 6 மாசம் 7 மாசம் 8 மாசத்துல இருந்தே அதனுடைய அறிவு வேலை செய்ய ஆரம்பிச்சிடும். வேத்தால கண்டோடனே குலைக்க ஆரம்பிச்சு. ஆண் நாயோட பெண் நாய் ரொம்ப வேகமா இருக்கும்.
இந்த இன்னொரு கேள்வி இருக்குன்னா, பெண் நாயை வந்து தவிர்க்கிறதுக்கு என்னன்னா வந்து அந்த ஹீட்டுக்கு வந்துருச்சு அப்படின்னா மற்ற நாய்களுடைய தொல்லைகள் இருக்கும் அப்படிம்பாங்க. ஸோ இது தெரு நாய்கள் இந்த நாய்களோட மேட்டிங்கா இருக்க வாய்ப்புகள் இருக்கா?
ஆனால் கம்பல்சரி உண்டுனா என்னன்னு கேட்டிங்கன்னா, வீட்டுக்கு வந்த டயத்தில் வந்து ஃபஸ்ட்டு நாங்கள் மினிமம் வந்து ஒரு 12 நாள் 13 நாள் வரைக்கும் நாயை ஆண் நாய் கண்ணிலே காட்ட மாட்டோம். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ எங்களுக்கு ஒரு நாயில் வந்து இன்பில்டு பண்ணாமல் வைக்கிறோம். இப்போ இந்த இடத்துலயே இருக்குது, இன்பில்டு கிடையாது அப்படின்னா அந்த நாய் இப்போ ஆண் நாய் கொண்டு நாங்கள் மறைச்சு ஒரு 12 நாள் 13 நாய் காட்ட மாட்டோம். வேறு நாய்கள் இங்கே வரும். ஏன்னு கேட்டிங்கன்னா, இன்னைக்கு இந்த இடத்துல ஒரு நாய் ஹீட்டில் பூத்துருக்கு அப்படின்னா 1 கிலோமீட்டர் வரைக்கும் அந்த நாய்களுக்கு அந்த காற்றுலேயே இந்த வாடைகள் போயிடும். அப்போ அந்த நாய்கள் கண்டிப்பாக இங்கே தேடி வரத்தான் செய்யும். அதை வந்து என்ன செய்யணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு கூண்டடிச்சு இல்லை ஒரு வீட்லேயே ஒரு ஒதுக்கம் ஒரு பாத்ரூம் இருக்குது அப்படின்னா உள்ளே போட்டுருங்க. உள்ளே போட்டு லாக் பண்ணிக்கோங்க. லாக் பண்ணிட்டு திருப்பி அதை ஒரு காலையில் சாயங்காலம் 2 டைம் எடுத்து வெளில விட்டிங்கன்னா அது மோசம் போகிறது பாத்ரூம் போயிட்டு வந்துடும். அவ்வளோதான். மற்றபடி ஒரு 12 நாளுக்கு மேலே வந்து நாயை கொண்டு போய் ஆண் நாயிட்ட காட்டினீங்க அப்படின்னா கம்பல்சரி நாய் மேட்டிங் ஆகும். அப்படிங்கிறப்ப அது 12 நாளுக்கு முன்னுக்கு சேர்க்குறோம் அப்படின்னா மினிமம் வந்து நீங்களாம் 2 லாக்கு அது 2 டைம் நாய் மேட் பண்ணுறாங்க. அப்படி பண்ணக்கூடாது. ஒரு 3 லாக் கம்பல்சரி பண்ணுங்க. ஏன்னா ஒரு நாய்கள் வந்து நிற்காம போயிடும். அதெல்லாம் இயற்கையாக நடக்கக்கூடிய அந்த மாதிரி பிரச்சனை ஒன்று உண்டுங்க. நாயை பொறுத்தளவில் வந்து ஹீட்டுக்கு வர்றப்ப கம்பல்சரி நாட்டு நாய் வரும். நாய்களை பொறுத்த வரைக்கும் நாய் இந்த நாய் அந்த நாயெல்லாம் சேராது. நாய் இனத்தை பொறுத்த வரைக்கும் நாய் நாயில சேரத்தான், அதில் வந்து தவிர்க்கவே முடியாது. ஹீட்டுக்கு வர்றதை வந்து தவிர்க்கலாம். அதாவது கர்ப்பப்பை அகற்றல் இந்த மாதிரி பிரச்சனை எல்லாம் டாக்டர்கிட்ட கொடுத்தா பண்ணி கொடுப்பாங்க. அது இயற்கையாக வர்றது. அதை நம்ம இப்போ இதுல இருந்து நான் குட்டி எடுக்கிறேன் அப்படின்னா இப்போ என் தம்பிகளுக்கு கொடுக்குறேன், எங்கள் அண்ணங்களுக்கு கொடுக்குறேன், அப்படி கொடுத்து யார்கிட்ட ஒருத்தர் வளர்க்க சொல்லுங்க. நம்ம வந்து எனக்கு வேணாம் நாய் குட்டியே போட வேணாம் அப்படின்னு நினைச்சா அந்த இனமே அழிஞ்சு போயிருமே. அந்த மாதிரி பண்ண வேணாம். நிறைய பேர் அந்த மாதிரி கருத்தாடை பண்றாங்க. அந்த மாதிரி பண்ண வேணாம்.
குட்டிகள் வந்து என்ன விலைக்கு வந்து நீங்க கொடுக்குறீங்க?
ஆனால் மினிமம் வந்து குட்டிகள் வந்து 15,000 கொடுக்குறோம்னே குட்டிகள் கொடுக்குறோம். அதுக்கு பிற்பாடு வராங்கன்னா ஒரு 1000 500 குறைச்சி நாங்கள் கொடுப்போம்னா குட்டிக்கு கேரண்டி விட்டு நாங்கள் கொடுப்போம்.
பெரிய நாய்கள் கொடுக்குற பழக்கங்கள் இருக்கா?
பெரிய நாயும் கொடுப்போம்னே. எங்களுக்கு தேவைப்படுது அப்படின்னா அதுலேருந்து ஒரு லைன் நான் குட்டி எடுத்து வளர்க்காம இருப்போம். அந்த மாதிரி பிரச்சனைகள் வச்சுப்போம். இப்போ நீங்கள் வர்றீங்க, எங்களுக்கு ரொம்ப நெருக்கமான பழக்கம், நாயை கொடுப்பான்னு கேட்குறீங்க. நாங்கள் நாய் இன்னைக்கு நாங்கள் கொடுக்குறோம் அப்படின்னா நாளைக்கு உங்கள்ட்ட இருந்து ஒரு குட்டி வாங்கிட்டு வர்றோம் வளர்த்துக்கிறோம். அந்த ஒரு பழக்க வழக்கம் மனுஷன் எங்களுக்கு முக்கியம் நாங்கள் நினைப்போம். நாய் இன்னைக்கு நான் உங்கள்ட்ட கொடுத்து வரோம், நாளைக்கு அங்கேருந்து ஒரு குட்டியை வாங்கிட்டு வந்து நாங்கள் வளர்த்து அந்த மாதிரி நம்பிக்கை உள்ளவங்களுக்கு நாங்கள் வச்சிருக்கக்கூடிய நாய்களை கொடுப்போம்.
விஷயம் பண்றாங்க. இந்த மேட்டிங் வந்து தனியா வந்து பேமெண்ட் பண்ணி மேட்டிங் பண்ணக்கூடியது இருக்கு. நீங்க வந்து உங்களுடைய ஆண் டாக், நிறைய பேர் பெண் டாக் வச்சிருப்பாங்க. அவங்க என்ன விரும்புறாங்க கேட்டீங்கன்னா, எங்களுக்கு இந்த உடைபடாத ஒரிஜினல் நாயிட்டு இருந்து எங்களுக்கு மேட் பண்ணி அதுல இருந்து குட்டி எடுக்கணும்னு சொல்லி என்கிட்ட நிறைய கால்ஸ் வந்து கேட்டிருக்காங்க. ஸோ அந்த மாதிரி வர்றவங்களுக்கு என்ன பிரைஸ்க்கு நீங்க மேட்டிங் பண்ணி கொடுக்குறீங்க?
சரி. ஆனால் மினிமம் வந்து 10 ரூபா வரைக்கும் பண்ணுறோம்னா குறைஞ்சபட்சம். ஏன்னு கேட்டிங்கன்னா நாங்கள் வந்து வெளியிலே மேட் பண்ணி கொடுக்குறோம், எங்களை விரும்பி வரவங்களுக்கு பண்ணி கொடுக்குறோம். நாங்கள் எங்களுக்கு மெயினாக வேணும் அப்படின்றனால விரும்பி கேட்குறவங்களுக்கு பண்ணி கொடுப்போம்னா மினிமம் 10 ரூபாய்க்கு பண்ணுவோம்.
ஸோ இந்த பேட்டியில வந்து பாத்தீங்க அப்படின்னா வந்து இந்த தாமரைப்பாடி பகுதியில் வந்து பாத்தீங்கன்னா ராஜா அவர்கள் இவ்வளவு நேரம் வந்து நாட்டு நாய்கள் இந்த பகுதியில் எப்படி வளர்க்குறாங்க, ஸோ குட்டிகள் எப்படி விற்பனை பண்றாங்க, மேட்டிங் என்ன பிரைஸ் அப்படின்னு சொல்லி ரொம்ப தெளிவா பேசியிருக்காங்க. மற்ற வீடியோக்களை தாண்டி சில நிறைய விஷயங்கள் மருத்துவம் சார்ந்து இந்த பகுதியில் என்னென்ன பண்றாங்க, புதிய தகவல்கள் வந்து நிறைய வந்து இதுல வந்து பதிவு பண்ணியிருக்காங்க. ஸோ நாட்டு நாய் வளர்ப்பாளர்களுக்கு இது நிச்சயமா பயன்படும் அப்படின்றத நான் நம்புறேன். முக்கியமா வந்து என்னன்னு கேட்டீங்க அப்படின்னா அந்த உடைபடாத ஒரிஜினல் நாய் அப்படின்றது வந்து பாத்தீங்கன்னா சில இடங்கள்ல மட்டும்தான் இப்ப இருக்கு. ஸோ இவங்க இத்தனை கால கட்டமா வந்து நாய் வளர்த்துக்கிட்டு வந்தாலும் வீடியோக்கள் எதுவுமே இது வரைக்கும் போடல. ஸோ நம்ம சேனல்ல வந்து ஃபர்ஸ்ட் முதல் முறையா வந்து நாய்களை காட்சிப்படுத்திருக்கோம். ஸோ இந்த நாய்கள்லாம் நீங்களே பார்த்திருப்பீங்க, ரொம்ப பிரம்மாண்டமா அந்த ஒரிஜினல் சிப்பிப்பாறை நாய் வந்து அவ்வளவு அழகா இருக்கு. ஸோ நிறைய பேர் மேட்டிங் பண்ணி புதுசா நீங்க கேட்டிருந்தீங்க, அவங்க வந்து தாராளமா இங்க மேட் பண்ணிக்கலாம். ஸோ குட்டிகள் வேணுங்கிறவங்க நீங்க பதிவு செய்து முன்னாடி நீங்க வாங்கிக்கலாம். ஸோ பொறுமையா கான்டாக்ட் பண்ணி உங்களுக்கு தேவையான குட்டிகளை நீங்க வாங்கிக்கோங்க. கீழே வந்து கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கேன். ஸோ வழக்கம் போல சொல்றதுதான், தயவு செஞ்சு வந்து தேவையில்லாத அழைப்புகள் கொடுத்து அவங்களை தொந்தரவு செய்ய வேண்டாம் என்று அன்போடு கேட்டுக்கொண்டு மேலும் இதுபோல் ஒரு நாட்டு நாய் களத்தை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது ஹலோ ரமேஷ். நன்றி, வணக்கம்.